लगन से सेवा की, तन मन से सेवा की, निर्धन की सेवा की। बेटी को बचाएं, हो बेटी को पढ़ाएं, स्वच्छ भारत करके दिखाएं। हर दिल की रखी बात है, ये तो बस शुरुआत है, ये तो बस शुरुआत है। भ्रष्टाचार बंद कराया, मुद्रा बैंक से रोजगार बढ़ाया, अब उन्नति के उजियारे से अंधियारे की मात है, अंधियारे की मात है। ये तो बस शुरुआत है, अरे ये तो बस शुरुआत है।
ஏழைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் சேவை செய்தல். அரசியலமைப்பு ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் சமமாக கருதுகிறது. மேலும் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்கிறது. சுதந்திரம் அடைந்து பல தசாப்தங்கள் ஆன போதிலும் அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் பல இந்தியர்கள் மோசமான வறுமையில் வாடி வருகின்றனர். இந்த துரதிருஷ்டவசமான சூழ்நிலையை மாற்ற முடியாத நடைமுறையை மாற்ற வேண்டியதின் அவசியத்தை உள்ளடக்கிய அணுகுமுறையுடன் புரிந்து கொண்டது. 2014ஆம் ஆண்டு முதல் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு யாரும் பின்தங்கிவிடாத ஒரு வளர்ச்சி மாதிரியை தொடங்கியுள்ளது.
இந்த வளர்ச்சி மாதிரி ஒரு சிலருக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் குடிநீர், மின்சார இணைப்புகள், சுகாதாரம், கழிப்பறைகள், சமையல் எரிவாயு சிலிண்டர்கள், கல்வி மற்றும் நிதி உள்ளடக்கம் போன்ற அடிப்படை வசதிகளை உறுதி செய்கிறது. கடந்த 11 ஆண்டுகளில் ஒவ்வொரு இந்தியருக்கும் அதிகாரம் அளிக்க மோடி அரசு பல நலத்திட்டங்களை தொடங்கி செயல்படுத்தியுள்ளது. இதுபோன்ற தடையற்ற மற்றும் மாற்ற இயலாத அதிகாரமளிப்பு முயற்சிகளின் தாக்கத்தை முத்ரா திட்டம் மற்றும் ஸ்டாண்ட் அப் இந்தியா போன்ற திட்டங்களில் காணலாம். அவை விளிம்பு நிலை சமூகத்தைச் சேர்ந்த இளம் தொழில் முனைவோரின் பெரிய தொகுப்பை உருவாக்குகின்றன. முத்ராவின் கீழ் வழங்கப்படும் 52 கோடி கடன்களில் பாதிக்கும் மேற்பட்டவை SC, ST, OBC தொழில் முனைவோருக்கு வழங்கப்பட்டுள்ளன. இது தனிநபர்களுக்கு மட்டுமல்ல, பாரம்பரியமாக புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான ஒரு வழியாகும். சமூக நலனை உள்ளடக்கிய உணர்வில் உயர் சாதியினரில் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான மோடி அரசாங்கத்தின் வரலாற்று சிறப்புமிக்க முடிவு ஏழை குடும்பங்களுக்கு மிகவும் தேவையான ஆதரவை வழங்கியது. உள்ளடக்கிய வளர்ச்சி என்ற தொலைநோக்கு பார்வையின் ஒரு பகுதியாக மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், சீர்மரபினர் மற்றும் நாடோடி பழங்குடியினர் மற்றும் இதுவரை சேவை பெறாத அல்லது பின்தங்கிய குழுக்களுக்கு அதிகாரமளிக்க அரசு பல சீர்திருத்தங்களை மேற்கொண்டுள்ளது. மருத்துவக் கல்வியில் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களில் OBC மற்றும் பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கான அதன் முடிவில் சமூக நீதிக்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாடு தெளிவாக தெரிந்தது. இந்த குழுக்களைச் சேர்ந்த மாணவர்களும் மலிவு விலையில் அரசு கல்லூரிகளில் மருத்துவர்களாக விருப்பம் கொள்வதை உறுதி செய்கிறது. அதேபோல் நமஸ்தே திட்டத்தின் கீழ் சுகாதார பணியாளர்கள் கண்ணியமான வாழ்க்கையை நடத்துவதற்காக பாதுகாப்பற்ற கழிவுநீர் மற்றும் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் நடைமுறைகளை ஒழிப்பதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. பழங்குடியினர் கௌரவ தினத்தின் மிக சமீபத்திய கொண்டாட்டம் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15 முதல் 26 வரை ஒரு மரியாதைக்குரிய பழங்குடியின சுதந்திர போராட்ட வீரர் பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்த நாளை குறிக்கும் வகையில் நடைபெற்றது. இந்தியாவின் வரலாறு மற்றும் முன்னேற்றத்திற்கு பழங்குடி சமூகங்களின் பங்களிப்பை கௌரவிப்பதை நோக்கமாக கொண்டது இந்த அனுசரிப்பு. நலத்திட்ட பயன்கள் வழங்கல் மற்றும் வறுமை ஒழிப்பை விரிவுபடுத்துவதற்கான அரசின் முயற்சிகள் உலகளாவிய நிறுவனங்களிடமிருந்து அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. நாட்டில் தீவிர வறுமையை முடிவுக்கு கொண்டு வந்ததற்காக மோடி அரசை சர்வதேச நாணய நிதியத்தின் சமீபத்திய அறிக்கை பாராட்டியுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மேம்பாட்டு திட்டம் மற்றும் ஆக்ஸ்போர்டு வறுமை மற்றும் மனித மேம்பாட்டு முன்முயற்சி ஆகியவற்றால் வெளியிடப்பட்ட உலகளாவிய பல பரிமாண வறுமை குறியீடு இந்தியா அதன் 10 பரிமாண வறுமை குறியீடுகளிலும் 10இலும் தரத்தில் உயர்ந்திருப்பதை காட்டுகிறது. ஏழைகள் மற்றும் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு சேவை செய்வது மோடி அரசின் அடிப்படை வாக்குறுதியாகும். இது அந்தித்யோதயா கொள்கையால் வழிநடத்தப்படும் ஒரு வாக்குறுதியாகும். அதாவது சமூகத்தின் கடைசி நபரை சென்றடையும் வரை வளர்ச்சியின் இலக்கு முழுமையடையாது. விவசாயிகள் நலனை உறுதி செய்தல். விவசாயிகள், விவசாயம் மற்றும் அதன் சார்பு நடவடிக்கைகள் எப்போதும் இந்தியாவின் சமூக கலாச்சார வாழ்க்கை மற்றும் பொருளாதாரத்தின் முக்கிய கூறுகளாக இருந்து வருகின்றன. கடந்த 11 ஆண்டுகளில் பிரதமர் நரேந்திர மோடியின் பயிரிடுதல் முதல் சந்தைப்படுத்தல் வரை அணுகுமுறையால் வழிநடத்தப்படும் இந்திய விவசாயம் புதிய உத்வேகத்தை பெற்றுள்ளது. இது அதன் முழுமையான தன்மைக்கு தனித்துவமானது. நேரடி பலன் பரிமாற்றம் மூலம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் உறுதியான பணப்பரிமாற்றத்தை வழங்கும் பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி மூலம் அரசாங்கம் வருமான ஆதரவை நீட்டித்துள்ளது. வழக்கமான தவணைகள் மூலம் பெறப்படும் இந்த துணை வருமானம் இடைத்தரகர்களை நீக்கி சிறு மற்றும் குறு விவசாயிகள் கூட சிறந்த தரமான உள்ளீடுகளை வாங்கவும், அவர்களின் நில உற்பத்தி திறனை மேம்படுத்தவும், அவர்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் உதவியுள்ளது. விவசாயத்துடன் தொடர்புடைய உள்ளார்ந்த அபாயங்களை ஈடு செய்ய அரசாங்கம் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இது பருவகால மழை, பூச்சி சேதம், அறுவடைக்கு பிந்தைய இழப்புகள் போன்ற கட்டுப்படுத்த முடியாத காரணிகளுக்கு எதிராக விவசாயிகளுக்கு பாதுகாப்பு வலையை வழங்கும் ஒரு விவசாய காப்பீட்டு முறையாகும். இதேபோல் பிரதமரின் ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக விளைச்சல் திட்டத்தின் கீழ் அதிக நீர்ப்பாசன பாதுகாப்பை விரிவுபடுத்தியுள்ளது. 2024-2025 ஆண்டில் இந்தியாவின் உணவு தானிய உற்பத்தி 347 மெட்ரிக் மில்லியன் டன் என்ற புதிய சாதனையை எட்டியுள்ளது. இதன் பலன்கள் தெளிவாக தெரிகின்றன. 2021 2022 ஆண்டு கோவிட் பாதிப்பு காலத்தில் இந்தியாவின் உணவு தானிய உற்பத்தி புதிய சாதனையை தொட்டது. 2022-23 ஆண்டிற்கான மதிப்பீடுகள் இன்னும் அதிக உற்பத்தியை குறிக்கின்றன.
தோட்டக்கலை துறையிலும் மிதமான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்திய விவசாயத்தின் துணைத்துறைகளான கால்நடைகள், வனவியல் மற்றும் மரம் வெட்டுதல், மீன்பிடித்தல் மற்றும் மீன் வளர்ப்பு ஆகியவை வலுவான வளர்ச்சியைக் கண்டு விவசாயிகளின் வருமானத்தை மேம்படுத்துவதற்கான சாத்தியமான ஆதாரமாக மாறி வருகின்றன. 8 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளை வேலைக்கு அமர்த்தும் பால்வளத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பால் உற்பத்தியில் இந்தியா உலகில் முதலிடத்திலும், முட்டை உற்பத்தியில் இரண்டாவது இடத்திலும், மீன் உற்பத்தியில் இரண்டாவது இடத்திலும், இறைச்சி உற்பத்தியில் ஐந்தாவது இடத்திலும் உள்ளது. பயிரிடுதல் முதல் சந்தைப்படுத்தல் வரை என்ற இலக்கை அடைய விவசாயிகளின் நிலையை மேம்படுத்த விவசாயத்தின் முன்னோக்கிய இணைப்புகளை வலுப்படுத்துவது அவசியம். மின்னணு சந்தை முயற்சி மூலம் நாடு முழுவதும் விவசாய சந்தைகளை இணைப்பது வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்துள்ளது மற்றும் விவசாய சந்தைகளில் போட்டியை அதிகரித்துள்ளது. கடந்த 11 ஆண்டுகளில் இந்திய விவசாயத் துறையில் ஒரு முன்னுதாரண மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இது அதை நவீனமானதாக, அறிவியல் பூர்வமானதாக மற்றும் வளமானதாக மாற்றியுள்ளது. இன்று இந்திய விவசாயிகள் இந்தியாவிற்காக மட்டும் பயிரிடுவதில்லை, மாறாக அதன் பரந்த அளவிலான தயாரிப்புகளுக்கான சந்தையாக உலகை நம்பிக்கையுடன் பார்க்கிறார்கள். உலகின் ஒவ்வொரு சாப்பாட்டு மேசையிலும் இந்திய தயாரிப்புகளை பிரதமர் மோடி கற்பனை செய்கிறார். மகளிர் அதிகாரத்திற்கான புதிய உந்துதல். இந்தியாவின் வளர்ச்சி அதன் பெண்களின் வளர்ச்சியுடன் பிரிக்க முடியாத வகையில் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 11 ஆண்டுகளில் பிரதமர் நரேந்திர மோடியின் அரசு இந்தியாவின் வளர்ச்சிப் பயணத்தில் மகளிர் சக்தியை முன்னணியில் வைத்துள்ளது. அதிகாரமளித்தல் என்பது ஒற்றை நிறுத்த தீர்வு அல்ல என்பதை மோடி அரசாங்கம் புரிந்து கொள்கிறது. மாறாக அதற்கு பெண்கள் அதிகாரமளித்தலுக்கான வாழ்க்கை சுழற்சி அடிப்படையிலான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இது சம்பந்தமாக பெண்களுக்கான நலத்திட்டங்கள் வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் அவர்களின் அதிகாரமளிப்புக்கான சமூக பொருளாதார தடைகளை கடக்க அவர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மிஷன் போஷன் என்பது குழந்தைகள், இளம் பருவ பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களில் ஊட்டச்சத்து குறைபாட்டின் சவால்களை நிவர்த்தி செய்வதற்கான ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து ஆதரவு திட்டமாகும். இது ஊட்டச்சத்து உள்ளடக்கம் மற்றும் பிரசவத்தில் ஒரு உத்திசார் மாற்றத்தின் மூலமும் ஆரோக்கியம், நல்வாழ்வு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கும் நடைமுறைகளை உருவாக்கி ஊக்குவிக்க ஒரு ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதன் மூலமும் ஆகும்.
மிஷன் சக்தி என்பது பெண்களின் பாதுகாப்பு மற்றும் அதிகாரமளிப்புக்கான சம்பல் மற்றும் சமர்த்தியா ஆகிய இரண்டு துணை திட்டங்களை உள்ளடக்கியது. தற்போதுள்ள ஒற்றை நிறுத்த மையங்கள், மகளிர் உதவி எண்கள், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் மற்றும் மகளிர் அதாலத்தின் புதிய கூறு ஆகியவை சம்பல் துணைத்திட்டத்தின் ஒரு பகுதியாக மாற்றப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் பிரதமர் மகப்பேறு நலத்திட்டம், சக்தி சதன், பணிபுரியும் பெண்கள் விடுதி மற்றும் தேசிய குழந்தை பராமரிப்பு திட்டம் ஆகிய திட்டங்கள் சமர்த்தியாவில் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த அணுகுமுறையின் தாக்கம் குழந்தை பிறப்பின் பாலின விகிதத்தில் முன்னேற்றம். இது இப்போது முதல் முறையாக 1000 ஆண்களுக்கு 1020 பெண்கள் மருத்துவமனை பிரசவங்களில் அதிகரிப்பு, குழந்தை இறப்பு குறைதல் மற்றும் தாய்மார்கள் இறப்பு விகிதம் குறைதல் போன்ற விளைவுகளில் தெளிவாக தெரிகிறது. மோடி அரசை பொறுத்தவரை பெண்களுக்கு கண்ணியமான வாழ்க்கையை வழங்குவது நிர்வாகத்தின் ஒரு முக்கிய கூற்றாகும். புகையில்லாத சமையலறைகள் மூலம் கோடிக்கணக்கான பெண்களை நாள்பட்ட சுவாச கோளாறுகளில் இருந்து காப்பாற்றியுள்ள உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு சிலிண்டர்களின் அதிகரித்த பயன்பாட்டில் இந்த வாக்குறுதி வெளிப்படுகிறது. தூய்மை இந்தியா இயக்கத்தின் வெற்றியுடன் கோடிக்கணக்கான பெண்கள் இப்போது பயமில்லாமல் கண்ணியமாக தங்கள் வீடுகளில் கழிப்பறைகளை அணுக முடிகிறது. ஜல்ஜீவன் மிஷனின் கீழ் மாவட்டம் முழுவதும் உள்ள வீடுகள் குழாய் நீர் இணைப்புகளை பெறுவதால் தினசரி பயன்பாட்டிற்காக தண்ணீர் எடுக்க நீண்ட தூரம் நடந்து செல்வது கடந்த காலத்தின் வாடிக்கை. இது இந்த சோதனையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. பெண்களுக்கு பொருளாதார அதிகாரம் இல்லாமல் பெண்கள் அதிகாரம் அர்த்தமற்றது. உதாரணமாக, நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான பெண்கள் நுண்ணிலை தொழில் முனைவோரை தொடரவும் நிதி ரீதியாக சுதந்திரமாக மாறவும் உதவும் வகையில் முத்ரா கடன்களில் 68% அல்லது 14.72 ரூபாய் லட்சம் கோடியில் 35.38 கோடி கடன்கள் பெண் தொழில் முனைவோருக்கு வழங்கப்படுகின்றன. பெண்களிடையே நிதி உள்ளடக்கத்தை ஊக்குவிக்க 2023-24 ஆண்டு மத்திய பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக மகிழா சம்மான் சேமிப்புச் சான்றிதழ் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது பெண் முதலீட்டாளர்களுக்கான பிரத்யேகமான சிறு சேமிப்பு திட்டமாகும். பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பெண்கள் குடும்ப வீட்டின் உரிமையாளர்களாக மாற்றப்படுகிறார்கள். இதனால் வீடு சார்ந்த முடிவெடுப்பதில் தீவிரமாக பங்கேற்பவர்களாக மாறுகிறார்கள்.
மோடி அரசின் 11 ஆண்டுகளில் பெண்கள் வலிமை பெற்றுள்ளனர். பெண் காவலர்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு, விளையாட்டுத் துறையில் பெண்கள் நாட்டிற்காக வென்ற விருதுகள் மற்றும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதத் துறைகளில் பெண்களின் சேர்க்கை ஆகியவற்றில் அவர்களின் வெற்றியை காணலாம். முந்தைய காலங்களில் கண்துடைப்பாக பெண்களுக்கான திட்டங்கள் தொடங்கப்பட்டதற்கு பதிலாக இப்போது பெண்கள் வளர்ச்சியில் உண்மையாக பங்காளிகளாக உள்ளனர். இன்று அது பெண்கள் மேம்பாடு அல்ல, மாறாக பெண்கள் தலைமையிலான மேம்பாடு. இந்தியாவின் அமிர்த தலைமுறைக்கு அதிகாரமளித்தல். இந்தியா மக்கள் தொகை மற்றும் ஜனநாயகம் என்ற இரண்டு ஒப்பற்ற சக்திகளை கொண்டுள்ளது என்பதை உலகம் ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடியின் பிரபலமான கூற்று ஒன்று உண்டு. தற்போது உலகின் மிகப்பெரிய இளைஞர் மக்கள் தொகையை கொண்ட நாடாக இந்தியா உள்ளது. மேலும் பிரதமர் மோடியின் தலைமையிலான அரசு அதன் திறனை முழுமையாக பயன்படுத்த உறுதி பூண்டுள்ளது. 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தற்போதுள்ள கல்வி முறையை 2020ஆம் ஆண்டின் தேசிய கல்விக் கொள்கை மாற்றியமைத்தது. இந்திய பள்ளி மற்றும் உயர்கல்வி முறையில் ஒரு முன்னுதாரண மாற்றத்தை கற்பனை செய்கிறது. இது இந்திய நெறிமுறைகளில் வேரூன்றியுள்ளது. மேலும் கற்பவர்களை மையமாக கொண்டது. மேலும் இந்தியாவை உலகளாவிய அறிவு வல்லரசாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கடந்த 11 ஆண்டுகளில் மட்டும் நாடு முழுவதும் சாதனை எண்ணிக்கையிலான புதிய ஐஐடிகள், ஐஐஎம்கள், மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. கல்வியுடன் திறனறிதல் மற்றும் திறன் மேம்பாடு ஆகியவையும் மோடி அரசாங்கத்தின் மையமாக உள்ளன. இது தொடங்கப்பட்டதில் இருந்து 1.63 கோடிக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பிரதமரின் திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தின் கீழ் திறன் பயிற்சி பெற்றுள்ளனர். இதன் மூலம் அவர்களின் வேலைவாய்ப்புக்கான வாய்ப்புகளை மேம்படுத்தியுள்ளனர். இளைஞர்களுக்கான புதிய முறையான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கு மோடி அரசு முன்னுரிமை அளித்ததன் வெற்றியை புதிய ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு கணக்குகளில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய அதிகரிப்பில் காணலாம். இந்தியாவை ஒரு சிறந்த முதலீட்டு மையமாக மாற்றுவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகள் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு உதவுதல் மற்றும் உள்நாட்டு உற்பத்திக்கான உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்திட்டம் போன்ற திட்டங்கள் இளம் இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் பங்களித்துள்ளன.
10 லட்சம் மத்திய அரசு வேலைகளுக்கான ஆட்சேர்ப்பு இயக்கமான வேலைவாய்ப்பு திட்டங்கள் அரசால் தொடங்கப்பட்டுள்ளது. அக்னிபத் திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கு ஆயுதப்படைகளில் பணியாற்ற வாய்ப்பும் வழங்கப்படுகிறது. இது ஆயுதப்படைகளில் ஆர்வம் மற்றும் உற்சாகம் ஆகியவற்றின் புதிய உந்துதலை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் தொழில்நுட்ப ஆர்வமுள்ள படையை நோக்கி ஒரு மாற்றத்தக்க புதுமையை கொண்டு வரும். வேலைவாய்ப்பை உருவாக்குவது மட்டுமல்லாமல் தொழில் முனைவோரை உருவாக்குவதிலும் கவனம் செலுத்தப்படுகிறது. இளைஞர்களை வேலை தேடுபவர்களிடம் இருந்து வேலையை உருவாக்குபவர்களாக மாற்றுகிறது. மக்கள் ஆபத்தற்ற சம்பள வேலைகளை தேர்ந்தெடுத்தபோது இருந்ததைப் போல் அல்லாமல் இன்றைய இளைஞர்கள் சாதகமான கொள்கை சூழல் காரணமாக தொழில் முனைவோராக மாறி வருகின்றனர். 2016ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலம் மோடி அரசு ஏராளமான வரி சலுகைகளை வழங்குவதன் மூலமும், விதிமுறைகளை தளர்த்துவதன் மூலமும், இணக்குச் சுமையை குறைப்பதன் மூலமும் தொழில் முனைவோரை ஊக்குவிக்க ஏராளமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. தொழில் முனைவைப் போலவே விளையாட்டும் பெரும்பாலான இளைஞர்களுக்கு ஒரு கவனச் சிதறலாக கருதப்பட்டது. மேலும் அவர்கள் அதை தொழில் ரீதியாக பின்தொடர்வதை ஊக்கப்படுத்தவில்லை. இருப்பினும் பிரதமர் மோடி ஒரு முக்கியமான நடத்தை மற்றும் மனநிலை மாற்றத்தை கொண்டு வந்தார். மேலும் எண்ணற்ற இளைஞர்கள் விளையாட்டை ஒரு தொழிலாக தொடர வேண்டும் என்ற தங்கள் கனவை நிறைவேற்ற அனுமதித்த பல்வேறு கொள்கைகளை அறிமுகப்படுத்தினார். 2021ஆம் ஆண்டில் டோக்கியோ ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக்கில் இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு சிறந்த செயல்திறனை எட்டியது. இது முதன்மையான டார்கெட் ஒலிம்பிக் மேடை இலக்கு திட்டத்தின் மூலம் நீண்டகால திட்டமிடல் மற்றும் ஆதரவின் விளைவாகும். இந்திய அமிர்த காலத்தில் நுழையும் வேளையில் அதன் மக்கள் தொகை பலன் விரைவான சமூக பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு மற்றும் முன்னேற்றத்தின் சகாப்தத்தை அறிமுகப்படுத்தும் வகையில் தனித்துவமாக தயாராக உள்ளது. கடந்த 11 ஆண்டுகளில் அரசாங்கம் இளைஞர்களை அதன் அனைத்து இலக்குகள் மற்றும் முயற்சிகளிலும் ஆதரிப்பதில் முழுமையாக உறுதி பூண்டுள்ளது.